Welcome to Crazy Maths Mind channel. வாங்க நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா 7th maths first டேர்மில் எண்ணியல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு வீடியோவிலும் அப்படியே ஒவ்வொரு சாப்டராக நம்ம வந்து முடிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் நன்றி. ஓகேங்களா? வாங்க இப்போ எண்ணியலில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முழுக்கள். முழுக்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து முழுக்களை இசட் அப்படிங்கிற லெட்டரில் வந்து குறியிடுவாங்க. இதே இயல் எண்களும் அப்புறம் 0 அப்புறம் குறை எண்கள், இது மூணும் சேர்த்தா முழுக்கள். ஓகேங்களா? இயல் எண்கள்னா எல்லாமே பாசிட்டிவ் Numbers எல்லாமே இயல் எண்கள்னு சொல்லுவாங்க. 0 அப்புறம் குறை எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் Numbers எல்லாமே அது குறை எண்கள். பாருங்க, இதில் 0 இருக்குது சென்டரில். லெஃப்ட் சைடு வந்து -1, -2, -3 இருக்குது. அடுத்தது ரைட் சைடு பாருங்கள், +1, +2, +3, +4, +5 இருக்குது. இப்போ இந்த பாசிட்டிவ்ல இருக்கிற எல்லாமே என்னதுன்னா இயல் எண்கள். அப்புறம் நெகட்டிவ்ல இருக்க எல்லா எண்ணுமே என்னது? குறை எண்கள். ஓகேங்களா? பாசிட்டிவ் இது எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நெகட்டிவ்ல பார்த்தீங்கன்னா எது சின்ன நம்பர்னா பெரிய நம்பரில் இருக்கிற நெகட்டிவ் Numbers தான் சின்னது. ஓகேங்களா? இப்போ இந்த -1 பெருசா -4 பெருசான்னு பார்த்தா நமக்கு -1 தான் பெருசு. ஏன்னா இப்படி நெகட்டிவ்ல இருக்கும் போது நம்ம வந்து கடனை ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 ரூபாய் கடன் வந்து அதிகமாக இல்லை 1 ரூபா கடன் வந்து அதிகமாக, எவ்வளோ கடன் அதிகம்? அதாவது அப்போ 4 ரூபா கடன் தான் அதிகம். அதிக கடனாக இருந்தால் அது சின்ன நம்பர். ஓகேங்களா? அதே கம்மியாக கடன் இருந்தால் அது பெரிய நம்பர் அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ +1 அதிகமாக +5, இது வந்து சாக்லேட்ஸு. ஒரு சாக்லேட்டு குழந்தைங்க கொடுத்தா அதிகமாக விரும்புவாங்களா, அதிக சாக்லேட் கொடுத்தா அதிகமாக விரும்புவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்குற சாக்லேட் தான் பசங்க விரும்புவாங்க. நம்ம இந்த மாதிரி தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இது கடன், அதிக கடனாக இருந்தால் அது வந்து கம்மி நம்பர். ஓகேங்களா? இது கம்மி கடனாக இருந்தால் அது அதிக நம்பர். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இது குறை எண்ணு, இது இயல் எண்கள். ஏறு வரிசையில் இருக்குது. இப்போ -4, -3, -2, -1, 0, 1, 2, 3, 4, 5ங்கிறது ஏறு வரிசையில் இருக்குது. இதே பாருங்கள், இப்போ -4 பெருசா 2 பெருசா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்கள், இதில் 4 பெருசாக 2 பெருசான்னு பார்க்கணும். இப்போ வந்து கடன் இருக்குது. இப்போ கடன் வச்சுருக்கவங்க பெரிய ஆளாக வந்து இதே பாருங்கள், அதிக கடன் வச்சுருக்கீங்க பெரிய ஆளா இல்லை கம்மி கடன் வச்சுருக்க பெரிய ஆளான்னு பார்த்தா கம்மி கடன் வச்சுருக்கவங்க தான் பெரிய ஆள் அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இங்கே வந்து சாக்லேட் ஞாபகம் வச்சுக்கணும். சாக்லேட்டை ஒன்று கொடுத்தா குழந்தைங்க அது பிடிக்குமா? ஏன் அதிகமாக பிடிக்குமா? அதிகம் கொடுத்தா அதிகமாக பிடிக்குமா? அப்படின்னா அதிகமாக கொடுத்தா தான் அதிகமாக பிடிக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இதில் பாருங்கள், இப்போ -4 இருக்குது. -4 பெருசாக 2 பெருசான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து 1 ப்ளஸ்ஸும் 1 மைனஸும் கொடுத்தா நெகட்டிவாக இருக்கிறது, அதாவது மைனஸில் இருக்கிறது எப்பயுமே சின்னது. ஓகேங்களா? அடுத்தது இது பாருங்க, நான் 4 ரூபா ஒருத்தன் கடன் வச்சுருக்கான், ஒருத்தன் 2 ரூபாங்கிறது அவன் கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அப்போ யார் பெரிய ஆள்? 2 ரூபா அவனே வச்சிருக்கவன் தான் பெரிய ஆள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லையா வந்து நெகட்டிவ்ல இருந்தால் பெரிய நம்பர் தான் சின்ன நம்பர், சின்ன நம்பர் தான் பெரிய நம்பர் அப்படி ஞாபகம் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ -4 இருக்குது, இங்கே 2 இருக்குது. எது வந்து பெரிய நம்பர்னா நாம் வந்து கடன், இப்போ இவன் ஒருத்தன் இவன் கடன் வச்சுருக்கான், இவன் வந்து கடன் வந்து 2 ரூபா அவனே வச்சுருக்கான். அப்போ யார் பெரிய ஆள்? அப்போ அவனே 2 ரூபா வச்சுருக்கவன் தான் பெரிய ஆள். அப்போ வந்து சிம்பிள் எப்படி போடணும்? நம்ம அதிகமாக பெரிய ஆளுக்கிட்ட வந்து பெருசாக வாய் திறந்திருக்க மாதிரி போடணும். அப்போ அதுதான் பெருசாக வாய் திறந்திருக்க மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ இதில் பாருங்கள், ரெண்டுமே நெகட்டிவ் நம்பர்ஸ். அப்போ ரெண்டு பேருமே கடனாளி. அப்போ ரெண்டு பேருமே கடனாளினா யார் பெரியவங்க அப்படின்னா, இப்போ 4 ரூபா அதிகமாக கடன் வச்சுருக்கவன் பெரியவனா, இல்லை 2 ரூபா கடன் வச்சுருக்க பெரியவனா? 2 ரூபா கடன் வச்சுருக்கவன் தான் பெரியவன். இப்போ நெகட்டிவ் நம்பர்ஸில் எது சின்னதோ அதுதான் பெருசு, சின்ன நம்பரோ அதுதான் பெருசு, அதே பெரிய நம்பர் வந்து சின்னது. அப்போ வந்து 2 ரூபா வச்சுருக்கவன் தான் பெரிய ஆள், மைனஸ் 2 ரூபா கடன் வச்சுருக்கவன் தான் பெரிய ஆள். அப்போ இந்த பக்கம் பெருசாக வாய்ப்பு இருக்கணும். இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம எழுதுறது ஈஸி. அடுத்தது பாருங்க, கீழ்காணும் முழுக்களை ஏறு வரிசையில் எழுதுக. கீழ்காணும் முழுக்களை ஏறு வரிசையில் எழுதுகன்னு இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்க, இப்போ ஃபஸ்ட்டு நெகட்டிவ் எழுதுவோம். ஓகேங்களா? ஏறு வரிசை எழுதும்போது ஃபஸ்ட்டு நெகட்டிவ் நம்பர், அப்புறம் 0, அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா எல் நம்பர்ஸ், எல் எண்கள். இப்போ வந்து நெகட்டிவ்ல எது பெருசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 தான் பெருசு. அப்போ 10 தான் ஃபஸ்ட்டு எழுதணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதை விட சின்னது பார்த்தீங்கன்னா -6, அதை விட சின்னது -5, அப்புறம் பார்த்தீங்கன்னா 0 வந்துடும். அப்புறம் வேறு எதுவுமே நெகட்டிவ்ல இல்லை. அப்போ வந்து 0 அடுத்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா 0க்கு அப்புறம் என்ன வரும்? 2, அடுத்தது பார்த்தீங்கன்னா 4, அடுத்தது 10. இப்படி தான் இப்போ 3 4 5 6 7 நம்பர் இருக்குது. 3 4 5 6 7 நம்பர் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஏறு வரிசையில் எழுதும் போது நெகட்டிவ்ல இருக்கிற பெரிய நம்பர் தான் ஃபஸ்ட் எழுதணும். அப்போ அதுக்கு சின்ன நம்பர், அதுக்கு சின்ன நம்பர்னு எழுதிட்டே போகணும். ஓகேங்களா? அடுத்தது இதே செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். -15, 12, -17, 5, -1, -5, 6 ஆகிய எண்களின் எண்கோட்டில் குறிக்கப்பட்டால் இடது புறத்தில் குறிக்கப்பட்ட கடைசி எண் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இடது புறம்னா இந்த சைடு, வலது புறம்னா இந்த சைடு. இப்போ 0க்கு பக்கத்தால் என்ன நம்பர் வரும் பாருங்க. இப்போ 0க்கு அப்புறம் -1 வரும். அப்போ இங்கே வந்து -1, இங்கே அடுத்தது பார்த்தீங்கன்னா -5, அடுத்தது என்ன வரும்னா -15, அப்புறம் -17 வரும். இதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா மீதி 0க்கு அப்புறம் 5, அப்புறம் 6, அடுத்தது 12. ஓகேங்களா? 3 4 5 6 7 நம்பர், 3 4 5 6 7, 7 நம்பரும் நம்ம வந்து டைம் லைனில் வந்து குறிச்சாச்சு, அதாவது லைனில் வந்து குறிச்சாச்சு. இப்போ வந்து இடது புறத்தில் கடைசியாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த -17 தான். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா -17. அடுத்தது கீழ்காணும் தொடரை பூர்த்தி செய்கன்னு இருக்குது. இப்போ கீழ்காணும் தொடரை அப்படிங்கும்போது இங்கே 0, இங்கே வந்து டேஷ் கொடுத்துருக்காங்க 20 30 டேஷ் 50. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே -40ன்னு வந்திருக்காங்க, இங்கே -10. அப்போ இதுலேருந்து நம்ம பார்க்கும்போது 10 10 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இங்கே 10 வந்தால் 20 30, இங்கே 40 50. அதே வந்து இங்கே 10 10 மைனஸில் வரும். அப்போ -20 -30 -40 -50. ஓகேங்களா? அடுத்தது ஃபோர்த்து பாருங்கள், கீழ்காணும் எண்களை ஒப்பிட்டு இந்த சிம்பிள் வந்து எழுதணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ -15 இருக்குது, இங்கே -65 இருக்குது, இங்கே 65 இருக்குது. நாம் எப்பயுமே சேம் நம்பராக இருக்குது, ஆனால் இங்கே வந்து சிம்பிள் வந்து இங்கே மைனஸில் இருக்குது, இங்கே ப்ளஸில் இருக்குது. இங்கே -65னா அவன் கடன் 65 ரூபா கடன் வச்சுருக்கான். 65னா அவன்கிட்ட 65 ரூபா இருக்குது. யார் பெரியவங்க? 65 ரூபா இருக்கீங்க தான் பெரியவங்க. அப்போ வாய் வந்து எப்படி திறந்து போய் இருக்கும்? 65 வச்சுருக்கான் அவனே அப்படிங்கும் போது இந்த இப்படி தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது இங்கே 0 பெருசா 1000 பெருசா? இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ் எந்த இதுவும் இல்லை. 0னா அவங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, 1000னா அவங்ககிட்ட 1000 ரூபாய் இருக்குது. அப்போ எது பெருசு? இதுதான் பெருசு, 1000 ரூபா தான். இங்கே பாருங்கள், இங்கே -2018, இங்கே -2018, ரெண்டுமே சேம் நம்பர், சிம்பிளும் சேம் சிம்பிள். அப்போ இது ரெண்டுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது கீழ்காணும் முழுக்களை இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசையில் எழுதுங்க. அப்போ பெரிய நம்பர் சின்ன நம்பர் அப்படி வரும். ஓகேங்களா? இருக்கிறதுல பாஸ்ட், அதாவது இயல் நம்பர்ல பார்க்கணும். எது பெரிய நம்பர், இறங்கு வரிசை தானே கேட்குறாங்க. அப்போ இதே வந்து 47 தான் வந்து பெரிய நம்பர். இப்போ ஃபஸ்ட்டு 47 47 ஃபஸ்ட்டு வரும். அடுத்தது வந்து பாசிட்டிவ்ல வந்து இப்போ இது எழுதியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 19 இருக்குது. அப்போ அடுத்தது என்ன வரும்? 19. அடுத்தது 12. இறங்கு வரிசையில் சொல்லியிருக்காங்க, அதனால் 12. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3. இப்போ இயல் நம்பரில் எல்லாம் எழுதியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 0 வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மைனஸில் எது சின்ன நம்பர், மைனஸில் எது சின்ன நம்பர்னு வரும். அப்போ -4. ஓகேங்களா? -4 போட்டாச்சு. அடுத்தது -9. அடுத்தது பார்த்தீங்கன்னா -22. ஓகே, அடுத்தது -27. அடுத்தது -35. 3 4 5 6 7 8 9 10 நம்பர் இருக்குது. அப்போ 3 4 5 6 7 8 9 10. அப்போ இப்படி தான் வந்து கரெக்டாக எல்லாமே எழுதிட்டோங்கிறதுக்காக தான் செக் பண்ணியாச்சு. இப்போ இப்படி தான் வந்து இறங்கு வரிசையில் எழுதணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை கண்டினியூஷன் பார்க்கலாம். நன்றி.